ஹாய், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா குரு பகவானோட சன்னதிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பட்டமங்கலம் அப்படிங்கிற கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆக்சுவலி இந்த கோயில் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோயில் ஒரு குரு ஸ்தலமாகவே விளங்குதுங்க. எல்லா கோவில்லையும் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி தாங்க அமர்ந்திருப்பாரு. ஆனால் இங்கே மட்டும்தான் கிழக்கு நோக்கி அமர்ந்திருப்பாரு. கல்லாலான ஆல மரத்தடியில தான் தட்சிணாமூர்த்தி இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கு தான் உண்மையான ஆலமரத்தடியிலேயே உள்ளாரு. இவரை வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியுடன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள ஆலமரத்தையும் சேர்த்து 12 முறை வலம் வந்தோம்னா உயர்கல்வி யோகம் உண்டாகும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல மன வாழ்க்கையும் குழந்தை பேரும் அமையும் சொல்றாங்கங்க. இந்த ஆலமரம் ஒரு 1000 வருஷம் பழமையானதுங்க. வியாழக்கிழமையில பக்தர்கள் ஏராளமானோர் இங்க சென்று வழிபட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இங்க குரு பெயர்ச்சி அன்னைக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். நாங்க குரு பெயர்ச்சி அன்னைக்கு எங்களால வர முடியலங்க. அதனால தான் நாங்கள் ரீசெண்டாக இப்போ தாங்க வந்துட்டு போனோம். இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கினோம்னா நமக்கு குருவோட அருள் கிட்டும். அது மட்டும் இல்லைங்க, குரு தோஷமும் விலகும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நம்ம குரு பகவானை வழிபட்டு அவரோட அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். இங்கே குரு பகவானோட சன்னதி மட்டும் இல்லைங்க, சிவன், மீனாட்சி அம்மன், அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானும் இருக்காருங்க.